Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாரம்பரியமான கவுனி அரிசி புட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இப்போ இதை நல்லா நம்ம ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அரிசி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த அரிசியை ராஜாக்களின் அரிசின்னு கூட சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் இந்த ரைஸை தான் சாப்பிட்டாங்க. சுகர் பேஷண்ட்டுக்குமே ரொம்பவே நல்லது இந்த அரிசி. சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி கை வச்சு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இது ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 6 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இதை நம்ம உடனேவே செய்ய முடியாது, இந்த மாதிரி ஊற வச்சு தான் செய்ய முடியும். இப்போ தண்ணிலாம் எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் நல்லா வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் ஃபேன் காற்றுல இந்த மாதிரி ரைஸை உணர்த்தி எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு 1/2 அன் ஹவர் ஃபேன் காற்றுல வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஈரெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா உணர்ந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். ரவை சலிக்கிற ஜல்லடையை வச்சு சலிச்சிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரியே எல்லாத்தையும் சலிச்சு எடுத்த பிறகு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா நொர நொரன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு ரெடியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா மாவு உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தா பிடிக்க வரணும். இந்த மாதிரி உதிரி விட்டால் உதிர்த்து வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த மாதிரி புட்டு மேக்கர் தான் எடுத்திருக்கேன். இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் இதில் மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அழுத்திலாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து லைட்டாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மேலே இந்த மாதிரி சமப்படுத்திக்கலாம். குக்கரில் அடியில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆவி வரப்போ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டீம் வருது பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இதை நாட்டு சக்கரை கூட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.